வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. சங்குப்பூக்களில் வெள்ளை, நீலம், பிங்க்கு, லாவெண்டர், லைட் ப்ளூன்னு பல நிறங்கள் இருக்குது. இதில் நாம் அதிகமாக பார்ப்பது வெள்ளை மற்றும் நீல நிறம் கொண்ட சங்குப்பூக்களை தான். ஒற்றை அடுக்கில் இந்த இரண்டு கலர் பூக்களும் அதிக அளவில் பூத்து அதிக காய்களையும் காய்க்குது. ஆனால் மல்டிபெட்டல் சங்குப்பூன்னு சொல்லக்கூடிய பல அடுக்கு சங்குப்பூக்களில் பூக்களும் குறைவாக தான் பூக்குது. அதே போல் அதில் காய்களும் குறைவாக தான் காய்க்குது. பல அடுக்கு சங்குப்பூ செடிகளை உருவாக்க தேவையான விதைகள் குறைவாக கிடைக்கிறதுனால ஒற்றை அடுக்கு சங்குப்பூ விதைகளை விட maltipetal sangupu விதைகளின் விலையும் அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்ட நிலைமையில் நாம் maltipetal sangupu செடிகளில் பூக்கள் அதிகம் பூக்கவும் அதை தொடர்ந்து அதில் விதைகள் அதிகம் கிடைக்கவும் சில டிப்ஸை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சில சங்குப்பூ செடிகளின் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். கொடிகள் வளர்ந்து நின்றுக்கிட்டே போகும். ஆனால் குறிப்பிட்ட காலத்தில் பூக்கள் பூக்காது. அப்படிப்பட்ட சங்குப்பூ செடிகளை குறிப்பிட்ட காலத்தில் பூக்க வைக்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகளை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் உள்ள maltipetal பிங்க் நிறம் மற்றும் வெள்ளை நிற சங்குப்பூ செடிகளை தான். இது பாருங்கள், எவ்வளவு சின்ன செடியாக இருக்குது. இந்த கொடியில் இல்லை சாரி, இதை வந்து கொடின்னு சொல்ல முடியாது, செடின்னு தான் சொல்லணும். காரணம், இது இன்னும் கொடி விட்டு படர்ந்து வளரவே ஆரம்பிக்கலை. இந்த செடியில் தினமும் 2 அல்லது 3 பூக்களுக்கு மேலே பூக்குது. அதோட காய்களும் உருவாகி வளருது. பூக்கக்கூடிய பூக்கள் செடிகளின் வேர் பகுதியிலிருந்து 4 இன்ச்சு உயரத்திலிருந்தே இந்த செடியில் பூக்க ஆரம்பிக்குது. இன்னும் செடி வளர்ந்து கொடியாகி படர்ந்து வளரும்போது அதிக பூக்களையும் பூக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரி உங்கள் வீட்டு சங்குப்பூ செடிகளிலும் செடிகளின் அடிப்பகுதியிலிருந்தே பூத்து காய்க்க இந்த வீடியோவில் பல விஷயங்களை குறிப்பிட்டிருக்கோம். சங்குப்பூ விதைகள் விதைப்பு முதல் விதைகள் அறுவடை செய்து சேமித்து வைப்பது முதல் விரிவாக விளக்கி இந்த வீடியோவில் நான் பதிவு செஞ்சுருக்கேன். அதனால் இதை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சங்குப்பூ செடியில் பூக்கள் பெரிதாகவும் அதிகமாகவும் பூக்க தரமான விதைகளை நாம் தேர்ந்தெடுக்கணும். நாம் விதைக்கும் விதைகளை தரமானதாக தேர்ந்தெடுத்து இந்த விதைகளை விதைப்பதற்கு முன்னாடி 15லிருந்து 20 நிமிஷம் வரை நீரில் நல்லா ஊற வைக்கணும். 20 நிமிஷத்துக்கு பிறகு நீரில் கூறிய விதைகளை எடுத்து ஒரு 5 நிமிஷம் நிழலில் வச்சு பிறகு இந்த விதைகளை நம்ம நடவு செய்யணும். சங்குப்பூ விதைகளை பொறுத்தவரையும் நேரடியாகவும் விதைக்கலாம் அல்லது நாற்று விட்டும் அந்த செடிகளை எடுத்து நடவு செய்யலாம். சின்ன தொட்டிகளில் நாற்றுக்களுக்கான விதைகளை விதைக்கும் போது 2 அல்லது 3 விதைகளை மட்டுமே விதைக்கணும். இந்த விதைகளை அரை சென்டிமீட்டர் ஆழத்தில் விதைப்பது போதுமானதாக இருக்கும். பிறகு தேவையான அளவு நீர் விட்டு இந்த தொட்டியை ஒரு பார்ட் டைம் ஷேடில் வைக்கணும். விதைகள் 4 அல்லது 5 நாட்களில் முளைச்சி வரும். இந்த நாற்றுக்கள் 10 நாட்களில் நல்ல செடிகளாக வளர்ந்து கொடிகளும் வர ஆரம்பிக்கும். சில செடிகளில் இந்த சமயத்தில் பல பக்கவாட்டு கிளைகளும் உருவாகும். அப்படி பக்கவாட்டு கிளைகள் ஏதும் வளராமல் செடிகள் நீண்டு வளரும் பொழுது அந்த கொடிகளை நம்ம கட் பண்ணி விடணும். இதுக்கு செடிகளின் கீழ்ப்பகுதியில் இருந்து 7வது கணுப்பகுதியில் செடியை நம்ம கட் பண்ணி விடணும். இதுக்கு ஏன் 7வது கணுப்பகுதியை தேர்ந்தெடுக்கிறோன்னா, விதையில் உள்ள சத்துக்கள் முதல் 3 கணுப்பகுதி வளரவும் வேர்கள் மண்ணில் ஊடுருவி வளரவும் உதவுது. அதற்கு பிறகு அந்த வேர்கள் மண்ணில் உள்ள சத்துக்களை உறிஞ்சி தான் செடிகளின் வளர்ச்சி நடைபெறுது. அதனால் வேர்கள் மண்ணில் நல்லா படர்ந்து செடிகள் நன்றாக வளர ஆரம்பிக்கும் போது தான் நம்ம செடியின் நுணுப்பகுதியை கட் பண்ணி விடணும். அதனால தான் நம்ம 7வது கணுப்பகுதியில் கட் பண்ணி விடுறோம். இப்படி கட் பண்ண இடத்துல பக்க கிளைகள் உருவாகி செடிகள் அடர்த்தியாக வளரும். அதனால் பல கிளைகளும் அந்த கிளைகளில் பூக்களும் காய்களும் அதிகமாக உருவாகும். சங்குப்பூ செடிகள் வேகமாக வளரும் தன்மை கொண்டதால் இதுக்கு மாதம் ஒரு முறையாவது உரங்கள் கொடுக்க வேண்டியது அவசியமாகுது. இதுக்கு அடி உரமாக தொழு உரம் கொடுக்கலாம். ஒரு செடிக்கு 2 கை வீதம் தொழு உரம் கொடுத்தா இதோட வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். அதே போல் 1 லிட்டர் தண்ணியில் 1 ஸ்பூன் எப்சம் சால்ட் கலந்தோம் செடிகள் மேல் தெளிக்கும் போது இலைகள் நல்ல பச்சை நிறமாகவும் பூக்கள் நல்ல டார்க் நிறத்தோடும் பூக்கும். இதையை நம்ம 3 வாரத்துக்கு ஒரு முறை செய்யணும். இந்த மாதிரி சங்குப்பூ செடிகளை வளர்க்கும் போது அதிக பூக்களும் பூக்கும். அதை தொடர்ந்து நமக்கு அதிக விதைகளும் கிடைக்கும். எங்கள் மாடி தோட்டத்தில் வெள்ளை, பிங்க்கு, லைட் ப்ளூ சங்குப்பூ செடிகள் இருக்குது. இது எல்லாமே maltipetal sangupu செடிகள் தான். இந்த செடிகளில் பூக்கள் எவ்வளோ பூத்திருக்குன்னு பாருங்கள்.
அடுத்தது சங்குப்பூ விதைகள் சேமிக்கிறதை பற்றி பார்க்கலாம். சங்குப்பூ காய்கள் முற்றி விதைகள் காய்ந்த பிறகு வெடிக்கும் தருவாயில் இருக்கும்போது தான் நம்ம விதைகளை அறுவடை செய்யணும். இப்படி அறுவடை செய்த சங்குப்பூ காய்களில் இருந்து விதைகளை வெளியே எடுக்காமல் அப்படியே அந்த தோல் பகுதியோடு சேர்த்து விதைகளை சேமித்து வைக்கணும். விதைகளை விதைக்கும் சமயத்தில் தான் அந்த காய்கள்ல இருந்து நம்ம விதைகளை நீக்கி எடுத்து விதைக்கணும். இதனால் விதைகள் பூச்சி அரிக்காமலும் நல்ல முளைப்பு திறனோடவும் இருக்கும். எங்கள் விசி கார்டனில் தரமான சங்குப்பூ விதைகளை கிடைக்கும். எங்ககிட்ட மல்டிபெட்டல், வெள்ளை, பிங்க்கு, லைட் ப்ளூ விதைகள் இருக்குது. இந்த விதையோட பாக்கெட்டு 60 ரூபா விலைக்கு கொடுக்குறோம். இதற்கு கொரியர் சார்ஜ் இல்லாமல் இந்தியா முழுவதும் இலவசமாக டெலிவரி அனுப்பி வைக்கிறோம். இந்த 3 கலர் விதை பாக்கெட்டுக்கள் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளலாம். விதைகள் குறைந்த அளவே ஸ்டாக் இருக்கிறதுனால தேவைப்படுவோர் உடனே தொடர்பு கொள்ளவும். இந்த சங்குப்பூ விதை வாங்குபவர்களுக்கு light blue morning glory seeds ஒரு பாக்கெட்டு இலவசமாகவும் தர்றோம். இதனால் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி நீங்களும் விதைகளை வாங்கி பயனடையலாம். சங்குப்பூ செடி வளர்ப்பில் கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் நாங்கள் குறிப்பிட்டு அதற்காக இந்த வீடியோவை நம்ம பதிவிட்டிருக்கோம். இந்த வீடியோவில் நாங்கள் சொல்லியிருக்க வழிமுறைகளை பின்பற்றி நீங்களும் உங்கள் வீட்டு சங்குப்பூ செடிகளில் அதிக பூக்களையும் அதிக காய்களையும் பெறலாம். குறிப்பாக மல்டிபெட்டல் சங்குப்பூ செடி வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.